நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஹரிசார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அசூசையான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மை அறியாமலேயே நம்ம உடம்புல உறுப்புகள் சில வேலைகளை செய்துக்கிட்டே இருக்கும். உதாரணம் பாருங்க, மூச்சு விடுறோம். நாம பாட்டுக்கு மூச்சை இழுத்து விடுறோம். நாமளே நிறுத்தணும்னாலும் நிற்காது, அது பாட்டுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். நமது இதயம் லப்டப் லப்டப்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. நிற்குதா? நிறுத்த முடியுமா? முடியாது. இந்த ரெண்டும், மூச்சு விடுறது, இதயம் துடிப்பது நின்றுடுச்சுன்னா என்னன்னு உங்களுக்கு புரியும். இதைத்தான் அசூசியா நடைபெறுவதுன்னு சொல்லுவாங்க. நோய் தொற்று காலம், நோய் தொற்று இல்லாத காலம் எதுவா இருந்தாலும் நாம் சுவாசிக்கும் காத்து சுத்தமானதா இருக்கணும். நோய் தொற்று காலத்துல நல்ல காத்துக்காக கண்டம் விட்டு கண்டங்களை தேடியவர்கள் நாடியவர்களையெல்லாம் நாம பார்த்தோம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். பொன்மொழி நினைவுக்கு வருது. பரந்து விரிந்த பாரத திருநாடு, நிறைய இயற்கை வளமுள்ள நாடு இது. ஹரிசார், நம்மூர்ல நம்ம நாட்டில் நல்ல காத்து, சுத்தமான காத்து கிடைக்கலன்னா வேறெங்க கிடைக்கும்? பிராணவாயுக்காக சிலிண்டர்களை தேடியவர்களையெல்லாம் நாம பார்த்தோம். உடல் உபாதை ஒரு பக்கம், சூழல் சீர்கேடு மறுபக்கம். தூய்மையுடன் இருக்கணும் காத்து. அது மாசுபட்டால் ஆயுசு அவ்வளவுதான். தொழில்மயம் என்ற பேர்ல நிறைய தொழிற்சாலைகள் வந்துவிட்டன. அவை வெளியேற்றும் புகை, நச்சு கழிவுகள், அப்புறம் எண்ணற்ற வாகனங்கள். வீட்டுக்கு ஒன்று ரெண்டுன்னு இருந்த வாகனங்கள் இப்போ தலைக்கு ஒன்றுன்னு ஆயிடுச்சு. இவை வெளியிடுற புகையெல்லாம் காத்து சூழல் மாசுபட காரணமாகின்றன. வெளியே காற்று மாசுபாடு பற்றி அலசுற நாம வீட்டுக்குள்ள உண்டாகும் காற்று மாசுபாடு பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. நம்மில் பலரும் வாழ்வின் பெரும் பகுதியை வீடு, அலுவலகம், கல்வி நிறுவனங்கள்ல தான் செலவிடுறோம். வீட்டுக்குள்ள காத்து ஏன் மாசடையுது? இப்போ கேஸ் சிலிண்டர் வந்துடுச்சு. முன்னெல்லாம் விறகடுப்பு, மண்ணெண்ணெய் அடுப்பத்தான் பயன்படுத்தினாங்க. இது ஒரு முக்கிய காரணம். நகர்ப்புறங்களில் நெரிசலான பகுதிகளில் வசிப்பது, காத்தோட்டமான விசாலமான அறை இல்லாமல் இருப்பதெல்லாம் மற்றொரு காரணம். ஊதுபத்தி புகை மணம் அளிப்பது தான், ஆனால் அதுவும் புகைதானே. நறுமணத்துக்கு பயன்படுத்துகிற ரூம் ஃப்ரெஷ்னர், வீட்டில் தென்படும் கொசு, பூச்சி, கரப்பான்களை அழிக்க பயன்படுத்துகிற நச்சு வாயுக்கள், அப்புறம் இருக்கவே இருக்கு கொசு விரட்டி. இவற்றில் ஆவியாகும் கரிம சேர்மங்கள் வீட்டுக்குள் காத்து மாசை உருவாக்கும். என்ன ஹரி சார், உங்க வீடு வீட்டில் உள்ள அறைகள்லாம் பெருசா ஜன்னல் வசதியோட இருக்கா? இருக்கணும். நம்ம நாட்டில் ஒரு வருடத்துல இருபத்தி ஆறு லட்சம் பேரின் மரணத்துக்கு வீட்டின் உட்புற மாசுபாடு தான் காரணம்னு ஓர் ஆய்வுல குறிப்பிடப்பட்டிருக்கு. நிமோனியா, மூச்சுக்குழாய் அழற்சி, நுரையீரல் கோளாறு ஆகியவை உட்புற காற்று மாசுபாட்டுடன் தொடர்புடைய நோய்கள். வீட்டுக்குள்ள காற்றின் தரம் குறைஞ்சதுன்னா இருமல், தொண்டை எரிச்சல், கண் உலர்வடைதல், தலைவலி, குமட்டல், சோர்வு போன்ற பல பிரச்சனைகள் உண்டாகும். என்ன செய்யலாம்? வீட்டின் எல்லா அறைகளும் காற்றோட்ட வசதியுடன் இருக்கணும். காத்து உள்ள வந்துட்டு வெளியே போகணும். வீட்டை சுத்தம் செய்யும் போது ஜன்னல்கள்லாம் திறந்தே இருக்கணும். வீட்டை சுத்தி மரம், மட்டை, செடி கொடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இடம் விட்டு இடைவெளி இருக்கிற மாதிரி வீடுகளை கட்டணும். இயற்கையோடு இயைந்து வாழ கத்துக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.